ஹாய் உறவுகளே, நாங்கள் குட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறோம். எங்கள் குட்டிக்கு பேர் வைக்க போகிறோம் இன்னைக்கு. அதுக்கு பேர் பைரவ். அது காதில் சொல்ல போகிறோம். அது காதில் சொன்னால் அது சின்ன வயசுலேயே அது காதில் சொல்லிட்டோம்னா அது தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தான் நாங்கள் கூப்பிட்டாலும் அது ஓடியாரும் நாங்கள் கூப்பிட கூப்பிட. இப்போ அது காதில் சொல்ல போகிறோம். பைரவ் பைரவ் பைரவ்.
பைரோ பைரோ பைரோ.
பைரோ பைரோ பைரோ.
ஹாய் உறவுகளே, டாடா. ஹாய் உறவுகளே, நாங்கள் குட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறோம். எங்கள் குட்டிக்கு பேர் வைக்க போகிறோம் இன்னைக்கு. அதுக்கு பேர் பைரவ். அது காதில் சொல்ல போகிறோம். அது காதில் சொன்னால் அது சின்ன வயசுலேயே அது காதில் சொல்லிட்டோம்னா அது தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தான் நாங்கள் கூப்பிட்டாலும் அது ஓடியாரும் நாங்கள் கூப்பிட கூப்பிட. இப்போ அது காதில் சொல்ல போகிறோம். பைரவ் பைரவ் பைரவ்.
பைரோ பைரோ பைரோ.
பைரோ பைரோ பைரோ.
ஹாய் உறவுகளே, டாடா.